திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலிருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் என்னென்னா 18வது சொற்றொடரான திருக்கச்சி ஏகம்பம் பதிகத்தில் பாடல் 3இல் உள்ள பேணிய பிஞ்ஞகன், அதாவது பெண்ணமர்ந்து எரியாடல் பேணிய பிஞ்ஞகன் மேய இடம். இந்த அடியில் உள்ள பேணிய பிஞ்ஞகன், நம்ம பிஞ்ஞகன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அழகிய தலைக்கோலம் உடையவன் அப்படின்றதான் பிஞ்ஞகன்றதுக்கு பொருள். தாழ்ந்து தொங்கும் நீண்ட சடையை உடையவனாக இருந்தாலும் அந்த கோலம் பெருமானுக்கு அழகினை தான் தருகின்றது என்பதை உணர்த்தும் வண்ணம் பெருமானை பிஞ்ஞகன் என்று Thirumurai பாடல்கள் பல இடத்துல நம்ம பிஞ்ஞகன் அப்படிங்கிறத பார்ப்போம். பின்னகம் என்பதே இந்த பிஞ்ஞகன் அப்படின்னு மருவி விளங்குகின்றதா குறிப்பிடுகிறாங்க. பிஞ்ஞகன் என்பது தலைக்கோலங்களை உடையவன் என்று பொருள்படும். இனி பிறவிக்கு வராத நிலையை அருளும் தலைக்கோலங்களை உடைய சிவபெருமானின் சிறப்புடைய கழல்களை வெற்றி பெறுக என்று மாணிவாசகர் குறிப்பிடுகின்றார். இது நம்ம சிவபுராணத்தில் இருக்கிற வரி தெரியும். பெருமானுடைய தலைக்கோலங்கள் உயிர்கள் அறிவு விளக்கம் பெறுவதற்கும் பிறவி அறுவதற்கும் வேண்டிய அரிய உண்மைகளை அந்த உருவமாக உணர்த்தி நிற்கின்றன அப்படின்றத மணிவாசகர் சுட்டி காட்டுகின்றார். நம்ம பெருமானுடைய ஒவ்வொரு திருக்கோலமும் ஒவ்வொரு உண்மையை நமக்கு சொல்லுது, புரிய வைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பெருமானின் தலைக்கோலங்களாக திருசடை, பிறை, கங்கை, பாம்பு குறிக்கப்படுகின்றன. இவை உயிர்களின் பிறவியை அறுக்க பெருமான் செய்யும் அருள் செயல்களையும் உணர்த்தி நிற்கின்றன என்பதை மணிவாசக பெருமான் உணர்த்துகின்றார். அப்போ உயிர்கள் பிறவி அறுவதற்கு இவ்வுண்மைகளை உணர வேண்டியது இன்றியமையாததாக உள்ளது. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் அப்படி தானே நம்ம சொல்கிறோம். அப்போ தமிழ் சைவர்கள் தங்கள் இல்லங்களில் தங்களின் சைவ திருக்கோவில்களிலும் வைத்து வழிபடுகின்ற அந்த திருவடிவங்கள் உயிர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய அரிய உண்மைகளை உணர்த்தி நிற்கின்றன. அது நமக்கு தெரிஞ்சாதான் இப்போ பிஞ்ஞகன்னா ஏன் அந்த தலைக்கோலம், ஏன் பாம்பு ஏன் அணிந்திருக்கிறார், கங்கையை ஏன் எடுத்து வைத்திருக்கிறார் போது நமக்கு அதனுடைய உண்மையெல்லாம் தெரியணும் ஏன் அப்படின்னு. அவ்வகையில் சிவபெருமானின் திருவடியில் தலைக்கோலமாக அமைந்துள்ள திருசடை ஒரு அரிய உண்மைகளை உணர்த்தி நிற்கின்றது. என்னன்னா பெருமானுடைய பரந்து விரிந்த திருச்சடை பெருமானின் பேர் அறிவை உணர்த்தி நிற்கின்றது என்று குறிப்பிடுவர். பெருமானின் நிமிர்ந்து முடிந்த திருசடையோ பெருமான் அனைத்தையும் முற்றாக முழுமையாக அறிபவன் என்பதை உணர்த்தி நிற்கின்றது. பெருமானின் பேரறிவு இயல்பினையும் முற்றறிவு அந்த இயல்பினையும் உயிர்கள் அறிந்து இருப்பது உயிர்கள் பிறவி அறுவதற்கு இன்றியமையாதது ஆகும். பெருமானுடைய பெருமையை தெரிஞ்சாதான் நம்ம நம்மளுக்கு முத்தி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பெருமானுடைய பெருமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறவிகள் தோறும் நம்ம செய்கிற செயல், அதாவது மனம், வாக்கு, காயம், இதனால் செய்யும் நற்செயல்களாக இருந்தாலும் சரி, தீய செயல்களாகவும் இருந்தாலும் சரி, இறைவன் தனது பேரறிவால் நன்கு அறிவான் என்ற தெளிவே உயிர்கள் தங்களை மேம்படுத்தி கொள்வதற்கும் பிறவி அறுவதற்கும் அடிப்படையான நல்வழி என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ பெருமான் பேரறிவாளன் என்னும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம செய்யறதெல்லாம் சாமிக்கு தெரியும். அப்போ அதை நம்ம எப்படி அதை போக்கிக் கொள்ளலாம், எப்படி நம்ம வழி பிறப்பருக்கும் பிஞ்சகனாச்சே அவர்கிட்ட நம்ம எப்படி போய் அடையலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இறைவன் எல்லாவற்றையும் அறிவும் பேரறிவு உடையவன் என்பதனை உயிர்கள் உணர்ந்தால் பொன்னையோ பொருளையோ மற்ற ஏதாவது ஒன்றையோ கொடுத்து தான் இறைவனிடம் நம் குறைகளை தெரிவிக்க வேண்டும் என்ற அறியாமை நீங்கி வஞ்சக வழிபாட்டினை உயிர்கள் விட்டொழிக்கும் என்கிறார் மணிவாசகர். பெருமானின் தலைக்கோலத்தின் திருச்சடை உணர்த்தும் உண்மையினை உணராம இருக்கிறதுனால தான் பல உயிர்கள் அறியாமையில் உழன்று பிறவியை அறுப்பதற்கான வழியை நாடாமல் இருக்கின்றார், அப்படி இருக்கின்றன அந்த உயிர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பிறவி அறுவதற்கான வழியை உணர்த்தி நிற்கும் பெருமானின் திருச்சடையின் உண்மையினை உணர்வோம். அப்படி உணர்ந்தாதான் நமக்கு என்ன பண்ண முடியும், பெருமானிடம் போய் சென்று நாம் பிறவி அறுவதற்கான வழியை தேடிக்கொள்வோம் அப்படிங்கிறாரு. அழகிய தலைக்கோலம் உடையவனும் ஆகிய பெருமான் நிலையாக பொருந்தி உரைகின்ற இடம் எது அப்படின்னா கச்சி ஏகம்பம் ஆகும். ஏகம்பம் திருக்கோயில் சென்றடைந்து பெருமானை பணிந்து வணங்க நமது இடர்கள் முற்றிலும் கெட்டுவிடும் அப்படிங்கிறத thirugnanasambanthar இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகனை சென்று நாம் வழிபட்டு நாம் பிறவியிலிருந்து மீண்டு வருவோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.